இந்த மகப்பெருவிழாவாகப்பட்டது மிக தொன்மையான ஒரு திருவிழா. அதாவது ஆங்கிலேயர் காலத்திலிருந்து இந்த மாசிமக பெருவிழாவிற்கு அரசு விடுமுறையை அளித்துள்ளார்கள். அவ்வளவு பழமையான திருவிழா. 19th century of Puducherry என்று சொல்லக்கூடிய புத்தகத்திலே இந்த மாசிமக பெருவிழாவிற்கு 50,000 பக்தர்கள் கலந்து கொண்டதாக 19ஆம் நூற்றாண்டிலே பதிவு செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு பழமையான ஒரு திருவிழா. இங்கே காசிக்கு வீசம் என்பது இந்த தலத்தினுடைய சிறப்பு. ஏன் அவ்வாறு பேர் வந்தது என்றால், காசிக்கு எடுத்து சென்ற அஸ்தி பூவாக மாறிய அற்புதமான திருத்தலம். அந்த அஸ்தி பூவாக மாறிய நன்னாள் இந்த மாசி மாதத்தினுடைய மக நட்சத்திர நன்னாள். ஆகையினால் ஒவ்வொரு ஆண்டும் அந்த மாசி மகத்தன்று இங்கே எம்பெருமான் தீர்த்தவாரி கண்டருளி அந்த தினத்திலே யாரெல்லாம் இந்த இறைவனை தரிசித்து காசிக்கு கங்கைக்கு நிகரான இந்த சங்கராபுர நதியிலே தீர்த்தமாடி நம்முடைய முன்னோர்களுக்கு உண்டான தர்ப்பணம் திதி கூடத்திலெல்லாம் செய்தால் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் சொர்க்கத்தை அடைந்து நம்மை ஆசீர்வதிப்பதாகவும், நாம் செய்த பாபங்கள் எல்லாம் இந்த சங்கராபுர நீரிலே முழுவதனாலே தீர்ந்து பல புண்ணியங்கள் நமக்கு கிடைக்கின்றது. திருமணத்தடை, குழந்தை பாக்கியம் போன்ற அற்புதமான பலன்களை அள்ளித்தரக்கூடிய நாளாக இந்த மாசி மக பெருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைய தினத்திலே காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள்ளாக மேஷ லக்னத்திலே கங்கைவராக நதீஸ்வர பெருமான் சங்கராபரணி ஆற்றிலே தீர்த்தவாரி கண்டருளி பக்தர்களுக்கெல்லாம் பல்லக்கிலே எழுந்தருளி காட்சி கொடுத்தார்கள். ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் மக நட்சத்திரத்தன்று இந்த விழா சிறப்பாக நடைபெறுகிறது. இது 12 நாட்கள் விழாவாக சிறப்பாக நடைபெறும். பக்தர்கள் எல்லாம் இல்லை சுமார் 1 லட்சம் பக்தருக்கு மேலாக ஒவ்வொரு ஆண்டும் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் வந்திருந்து எம்பெருமான் அருளுக்கு பாத்திரமாகுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த பாண்டிச்சேரி ஃபுல்லா உட்பட எல்லா ஊர்ல இருந்தும் வந்திருக்காங்க. எல்லா செங்கல் நீர் அம்மன், அப்புறம் உடன்துறை, எல்லா அரியலூர், எல்லாமே ஒரு 35 ஊரு கிட்ட எல்லா அம்மனும் வந்திருக்காங்க. ஏக லட்சக்கணக்கான மக்கள் வந்திருக்காங்க. இது வருஷத்துக்கு ஒரு தடவை அமோகமா இருக்கும், திருவிழா மாதிரி இருக்கும். நாங்க விழுப்புரத்துல இருந்து வருஷம் வருஷம் வந்துருவோம். எல்லா இதுக்கும் நாங்க அட்டன் பண்ணிடுவோம்.
செம்ம சக்தி வாய்ந்தவர் அவர்.
கடலூர்லேருந்து வந்திருக்கேன். இங்கே வந்து பார்க்க வந்தப்ப எல்லா சாமி, எல்லா ஒரு சாமியும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதேமாரி இந்த ஆற்று தண்ணி வந்து காசியை விட இந்த தண்ணி ரொம்ப புனிதமானது அப்படின்ட்டு சொன்னாங்க.
இங்கே வந்து நாங்கள் எங்கள் ஊர் திருவிழாக்கு வந்திருக்கோம். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக தான் எல்லாருமே வந்திருக்கோம். காசிக்கு போனால் என்ன ஒரு புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியம் வந்து இங்கே இருக்க தண்ணியை குடிச்சா அந்த புண்ணியம் கிடைக்கும்னு சொன்னாங்க. இங்கே வந்து எல்லா சாமியும் ஒரே இடத்துல இருக்கிறதுனால நாங்கள் வேற இடத்துக்கு போய் பார்க்காம இங்கே எல்லா சாமியும் பார்த்துக்கிட்டோம். இங்கே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. புதுசாகவும் ரொம்ப டிவோஷனலாகவும் இருக்கு.
மேலும் இதுபோன்ற நிகழ்வுகளுக்கு இணைந்திருங்கள் britain tamil bhakthi.